அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம டெலியூஷனுடைய 14வது பாகம் பார்க்கலாம். DELUSION ஃபேன்சி, அதாவது தான் கற்பனையான எண்ணங்களை எண்ணுவது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு நிறைய மருந்துகள் கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமான மருந்துகள் பார்த்தீங்கன்னா Cannabis indica, Hyoscyamus, Lachesis, stramonium and sulphur. சரிங்களா? அதே இது delusion of fancy in bed at evening, சாயங்கால வேளையில் பெட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி எண்ணங்கள் ஏற்படுறது. இதுக்கு பெலடோனா ஒற்றை மருந்து. Delusion of fancy in open air amelioration, இதுக்கு வந்து அதாவது ஓப்பன் ஏரில் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த கற்பனை எண்ணங்கள் சமணமடைதல். இதுக்கு பிளாட்டினா ஒற்றை மருந்து. Delusion of fancy during chill, அதாவது அவங்களுக்கு அந்த குளிர்ச்சியின் போது அந்த கற்பனை எண்ணங்கள் ஏற்படுதல். இதுக்கு Kali carb, nitric acid, phosphorus, sulphur போன்றவை முக்கியமான மருந்துகள். Delusion of fancy during heat, அதாவது காய்ச்சலின் போதோ அல்லது வெப்பத்தின் போதோ இது போன்ற கற்பனை எண்ணங்கள் ஏற்படுதல். இதுக்கு Hyoscyamus, magnesium muriaticum, phosphorus, Sambucus, stramonium, merc sol எல்லாமே முக்கியமான. அதாவது சில பேஷண்ட் சொல்லுவாங்க, சார் எனக்கு காய்ச்சலப்ப என்னென்னமோ என்ன வருது சார், அப்படியே போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த வெர்ஷன். சரிங்களா? அடுத்து delusion of fancy on falling asleep, அதாவது அப்போ தான் தூங்க போகிறேன்னு தூங்குவாங்க, அவங்களுக்கு எண்ணங்கள் அப்படியே மட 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 மடன்னு வந்துட்டே இருக்கும், கற்பனையான எண்ணங்கள். இதுக்கு பல்சட்டிலா ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து delusion he can work without fatigue, எந்த விதமான சோர்வும் இல்லாமல் தன்னால் வேலை பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு கற்பனை எண்ணம். பேஷண்டோட வெர்சன், சார் எனக்கெல்லாம் டயர்டே வராது சார், நான் எவ்வளோ வேலை கொடுத்தாலும் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பேன், அந்த அளவுக்கு எனக்கு எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. இதுதான் இந்த ரூப்ரிக். அதாவது delusion he can work without fatigue. Piper methysticum ஒற்றை மருந்து. சரிங்களா? டெலியூஷன் ஸ்வாலோஸ் ஃபீசஸ், தன்னுடைய மலத்தை சாப்பிடுவது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு வெரேட்ரம் ஆல்பம். இதுக்கு நான் அசோக் மோகந்தி சாரோட கேஸோட முன்னாடி நான் டிஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து DELUSION everything is fermenting, எல்லாமே நொதிச்சு போய் கெட்டு போகிற மாதிரி ஒரு எண்ணம். இதுக்கு நக்ஸ் மொஸ்கட்டா ஒற்றை மருந்து. DELUSION டியூரிங் ஃபீவர், தன்னுடைய காய்ச்சலின் போது நிறைய கற்பனை எண்ணங்கள் வருது. இதுக்கு பெல்லடோனா, கல்கேரியா கார்ப் ரெண்டே ரெண்டு மருந்துகள். Delusion that people are fighting, மக்கள் வந்து சண்டையிடுவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஓபியம், ஸ்ட்ரமோனியம் ரெண்டே ரெண்டு மருந்துகள். டெலியூஷன் சீஸ் ஃபிகர்ஸ், உருவங்களை பார்ப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு நிறைய மருந்துகள் இருந்தாலும் Hyoscyamus, stramonium, phosphorus and veratrum album போன்றவை முக்கியமான மருந்துகள். டெலியூஷன் சீஸ் ஃபிகர்ஸ் ஜைஜாண்டிக், ஒரு ராட்சசத்தனமான உருவங்களை, பெரிய உருவங்களை பார்ப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு அட்ரோஃபினம் ஒற்றை மருந்து. Delusion sees figures on closing eyes, அசுனஸ், அதாவது தூங்க போகிறதுக்கு அப்போ தான் தூங்கலாம்னு நினைக்கும் போது உருவங்கள் வந்து பயமுறுது. சார் பேஷண்ட் வந்து வெர்ஷன் எப்படி இருக்குன்னா, சார் அப்போ தான் தூக்கம் வரணும்னு கண்ணை மூடினேன் சார், கண்ணை மூடினோடனே எனக்கு கண்ணில் உருவங்கள் நிறைய அது என்னென்னமோ தெரியுது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சின்கோனா ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து delusion sees large black figure about to jump on him. ஒரு பெரிய கருப்பான உருவம் வந்து அவங்க மேலே தவ்வி குதிக்கிற மாதிரி ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு மோஸ்கஸ் ஒற்றை மருந்து. சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சார் நைட்டு நான் படுத்திருக்கும் போது பேய் வந்து எனக்கு மூக்கு மேலே உட்காந்த மாதிரி இருந்தது சார், அப்படியே மூச்சு திணறலாக இருந்ததுன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அது பேய் கிடையாது, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஸ்பாஸ்மோடிக் அந்த நர்வஸ் ஆஸ்துமா. மோஸ்கஸ் வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மருந்து. அதனால தான் இந்த கற்பனை எண்ணமும் அந்த அவங்களுடைய ஃபிசியாலஜிக்கலாக நடக்கக்கூடிய விஷயமும் அவங்களுடைய பேத்தாலஜி மூணுமே ஒத்து போகும். சரிங்களா? ரைட். அடுத்து delusion sees figure marching in the air evening while half asleep. அதாவது பாதி தூக்கத்தில் சாயங்காலம் படுத்திருக்கும் போது காற்றுல வந்து அப்படியே உருவங்கள் தெரிவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு அது மார்ச்சிங், அது நடந்து போகிற மாதிரி ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு நேட்ரம் கார்ப் ஒற்றை மருந்து. Delusion sees figures old repulsive person which fill with her with fear. அதாவது தான் வெறுத்த ஒதுக்கிய பழைய நபர் தன்னோடு இருந்து ஒரு பயத்தோடு இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இது அதுவும் ஹிஸ்டரியால, இன் ஹிஸ்டீரியா. அந்த ஃபுல் ரூப்ரிக் படிக்கிறேன். Delusion sees figures old repulsive person which fill her with fear in hysteria. அந்த வெறிப்பதற்றலின் போது இந்த மாதிரி ஒரு தன்மை ஏற்படுதல். இதுக்கு காலிகார்ப் ஒற்றை மருந்து. Delusion sees figures rising out of earth. பூமிக்குள் இருந்து ஒரு உருவங்கள் வெளியேறுவது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. Delusion during sleep and sees figures. இதுக்கு காலிகார்பும் விஸ்கம் ரெண்டுமே முக்கியமான மருந்துகள். அதாவது தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு சில உருவங்கள் தெரிய அவங்களுக்கு உணருதல். சரிங்களா? அடுத்து delusion strange figures accompany him, one on his right and other on his left. வித்தியாசமான உருவங்கள் அவங்களோட இருக்கிறதாவும், ஒரு உருவம் வந்து வலது பக்கமும் இன்னொரு உருவம் இடது பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு அனக்காடியம் ஒற்றை மருந்து. சரிங்களா? Right. Delusion fire balls of fire rolling over bed cloths. நெருப்பு பந்துகள் வந்து அவங்க படுக்கையில் ஓடுவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. அடுத்து delusion every noise is a cry of fire, she thinks and she trembles. ஒவ்வொரு சத்தமும் நெருப்பினுள் கத்துவது போன்று அவங்களுக்கு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக அவங்களுக்கு நடுக்கத்தை உணர்தல். இதுக்கு பெரட்டா கார்ப் ஒற்றை மருந்து.
Delusion fire, flame of fire is passing through him. அப்படியே உடம்புல தீ பிளம்பு போய் பாஸ் ஆகுது மாதிரி சார், உடம்புலாம் தீப்பிழம்பா எரியுது சார்னு சொல்லுவாங்க. இதுக்கு பாஸ்பரஸ் ஒற்றை மருந்து. Delusion head is surrounded by fire. தன்னுடைய தலையை சுற்றிலும் நெருப்பு இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு அமோனியம் மியூரியாட்டிக்கம் ஒற்றை மருந்து. சார் தலை நெருப்பாக கொதிக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து delusion fire house on fire. இதுக்கு அதாவது தன்னுடைய வீட்டில் வந்து நெருப்பு இருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு பெலடோனா, ஹெப்பார்சல்ஃப், ஸ்ட்ரமோனியம் போன்றவை முக்கியமான மருந்துகள். Delusion fire lighted, delusion fire neighbour's house on morning waking in a fright. அதாவது காலையில் எழுந்திருக்கும் போது தன்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய உறவினருடைய வீடு வந்து எரிவது போன்றும் அதன் மூலமாக பயத்தில் எழுந்திருத்தது போன்றும் ஒரு எண்ணம். இதுக்கு ஹெப்பார்சல்ஃப் ஒற்றை மருந்து. Delusion fire is on room. தன்னுடைய அறையில் நெருப்பு பிடித்ததை போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. அடுத்து நம்ம ஆர்வத்தில் அடிக்கடி நம்ம பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான rubric delusion sees fire. Sir எனக்கு நெருப்பாக கொதிக்குது சார் காய்ச்ச, சார் எனக்கு வந்து கை கால்லாம் எரியுது சார், இந்த மாதிரி பேஷண்ட் சொல்லுவாங்க. இது நம்ம அப்படி டைரெக்டாகவே போடலாம். டெலியூஷன் சீஸ் விசன்ஸ் ஆஃப் ஃபயர்னு போடுவாங்க, இல்லைன்னா டைரெக்டாகவே டெலியூஷன் சீஸ் ஃபயர்ஸ்ன்னு போடுவாங்க. இது இரவில் delusion sees fires on night. இதுக்கு வந்து லாக்கசிஸ் ஒற்றை மருந்து. அடுத்து delusion sees fires on distant home. தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அறையில் ஒரு வீட்டில் வந்து தீப்பிடித்தது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு பெலடோனா ஒற்றை மருந்து. Delusion sees fires world is on fire. அதாவது உலகம் வந்து தீப்பிடித்து எரிவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஹெப்பார்சல், பல்சட்டிலா, வெரட்ரம் ஆல்பம் போன்றவை முக்கியமான மருந்துகள். Delusion she will have a fit and walks faster. அதாவது தனக்கு வலிப்பு நோய் வந்துவிடும் என்கின்ற கற்பனை எண்ணத்தின் காரணமாக மிக வேகமாக நடத்தல். இதுக்கு அர்ஜென்டம் நைட்ரிக்கம் ஒற்றை மருந்து. Delusion every one notices his flatus. அவங்க குசு போடுறது, அதாவது அபான வாயு வெளிப்படுத்துறத மற்றவங்க பார்த்துருவாங்க அப்படின்னு பார்த்துடுறாங்க, அல்ல கேட்டுடுறாங்க, நோட்டீஸ் பண்ணிடுறாங்க அப்படின்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஜிங்கம் பாஸ்போரிக்கம் ஒற்றை மருந்து. Delusion flesh was of bone and edges were separated and sticking. அதாவது தோலிருந்து தசையை பிச்சு எடுத்து அந்த எலும்போட ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு வந்து லாக் டீஃப்ளோரேட்டம் ஒற்றை மருந்து. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு களைப்பு உணர்ச்சி. அதாவது லாக் டீஃப்ளோரேட்டம் வந்து நம்ம பசுவோட பால் எப்படி அந்த பசு வந்து உழைச்சி உழைச்சி களைச்சி ஓடா போன மாதிரியோ அதே மாதிரி பேஷண்ட்டு சார் உடம்புல எதுவுமே இல்லை சார், எல்லாத்தையும் பிச்சை எடுத்துட்டாங்க சார், நான் ஓடா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை தான் இந்த மாதிரி ஒரு ரொம்ப அழகான ஒரு rubric. Delusion flesh wash of bones and edges were separated and sticking out. அடுத்து delusion sees flight from objects, அதாவது தன்னுடைய பொருட்கள் எல்லாம் பறப்பதை போன்ற ஒரு, அதாவது விமானத்தை போன்று பறப்பதை போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. சரிங்களா? ஸோ இது போன்று டெலியூஷன் பயன்படுத்தி நீங்கள் ஏதாவது பேஷண்ட் பார்த்துருந்தாலோ அல்லது உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தாலோ இல்லை ரூப்ரிக்ஸ் ஏதாவது பார்த்துருந்தாலோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் டாக்டர் முனி.